بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகில உலகத்தை படைத்து பரிபாலித்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாகவும், இருளில் மூழ்கி கிடந்த அந்த மனித சமுதாயத்திற்கு இறை எனும் பேரொளி இதோ என்று எடுத்துக்காட்டிய எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை சாற்றியவனாகவும் என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கடந்த தொடரிலே அல்லாஹுடைய தூதருக்கு ஹிரா குகையில் நடந்த சம்பவங்கள் குறித்தும், அதன் பிறகு அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வரக்கா பின் நௌஃபல் இடத்துல அழைத்து சென்று இவர் ஒரு தூதர் தான் என்பதை நிரூபிக்கும் விதமாக பல சான்றுகளும் அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் குறித்தும் நாம் பார்த்தோம். அதே போல இறை தூதர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து எவ்வாறு செய்தி அருளப்படுகின்றது, 5 வகைகளில் இறைவன் தன்னுடைய தூதர்களுக்கு செய்திகளை அனுப்புகின்றான், அது எவ்வாறெல்லாம் அனுப்பப்படுகிறது போன்ற விஷயங்கள் குறித்தும் நாம் பார்த்தோம். இன்றைய தினம் அல்லாஹுடைய தூதர் ஹிரா குகையில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு நீண்ட கால இடைவெளியில் எந்த ஒரு இறை செய்தியும் இறைவன் புறத்திலிருந்து வரவே கிடையாது. இப்ப அல்லாஹுடைய தூதருக்கே ஒரு கட்டத்துல ஒருவேளை அதெல்லாம் சும்மா ஒரு கற்பனையா இருக்குமோ, கனவா இருக்குமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் ரசூலுல்லாவே இருந்தார்கள். அதன் பிறகு என்ன நடக்கிறது என்றால், ஒரு நாள் காபாவுக்கு அருகில இருக்கும் பொழுது திடீர்னு மேல ரசூலுல்லா பாக்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வானத்துக்கும் பூமிக்கும் அளவுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு உருவம் ஒரு ஆசனத்துல அமர்ந்திருக்கிறது. அதை பார்த்த உடனே ரசூலுல்லா புரிஞ்சுக்கிறாங்க, ஓ, ஹிராவுல பார்த்த இந்த குகையில பார்த்த அதே நபர் தான், அதே உருவம் தான் இப்போதும் நம் கண் முன்னாடி தென்படுது அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, மின்ஹு. அதை பார்த்து பயந்துடுறாங்க. பயந்துட்டு ஃபரஜஅத்து, உடனே வீட்டை நோக்கி வேகமா ஓடுறாங்க. ஓடி போயிட்டு ஃபகுல்து ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்ன போர்த்துங்க என்ன போர்த்துங்க அப்படின்னு சொல்லி முதல்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்களோ அதையே மீண்டும் பார்த்தவுடன் வீட்டுக்கு போன உடனே அந்த பயத்துல என்ன போர்த்துங்க போர்த்துங்கன்னு சொல்லி போர்த்திட்டு உக்காந்துக்கிறாங்க. அதற்கு அடுத்துதான் அல்லாஹ் என்ன செய்யறான்னா அடுத்த ஒரு இறை செய்திய அருள்றான். அதாவது அத்தியாயம் 75ல அல்லாஹ் சொல்றான், யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர், போர்த்தி கொண்டிருப்பவரே. அல்லாஹ் எடுத்தவனே வாக்கியத்தை இப்படிதான் பயன்படுத்துறான். போர்த்தி கொண்டிருப்பவரே எழுந்துறீங்க, எழுந்து எச்சரிக்கை செய்யுங்க, உங்களுடைய இறைவனை பெருமைப்படுத்துங்க, உங்களுடைய ஆடைகளை தூய்மைப்படுத்துங்க, உங்களுடைய அசுத்தங்களை விட்டு வெறுங்க, வெறுத்து ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், அடுத்த 5 வசனங்களை அருளுறான். அருளியதற்கு பிற்பாடு முதல்ல அல்லாஹ் வந்து நீங்க ஒரு நபிதான், நீங்க உங்களுக்கும் ஒரு நபிதான் அப்படிங்கிறத முதல்ல தெளிவுபடுத்துறாங்க. ஹிரா என்ற குகையில இக்ர நீங்க ஓதுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதற்கடுத்து இரண்டாவது தடவை அல்லாஹ் சொல்லும் போது எப்படி சொல்றான்னா, எழுந்து எச்சரிக்கை செய்யுங்க அப்படிங்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அல்லாஹ் அந்த தூது செய்தியை வந்து படிப்படியா தான் உயர்த்துறான். அதுக்கடுத்து யாருக்கு எச்சரிக்கை செய்யணும் அதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான். வ அன்திர அஷீரத அக்ரபைன், முகமதே உம்முடைய நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்வீராக. ஃபர்ஸ்ட் நபிக்கு அல்லாஹ் ஓதுங்கிறான், அதுக்கடுத்து போர்த்திட்டு இருக்காதீங்க எழுந்துருங்கிறான், எழுந்து எச்சரிக்கை செய்யுங்கிறான். யாருக்கு எச்சரிக்கை செய்யறது? முதல்ல உங்களுடைய குடும்பத்தாருக்கு எச்சரிக்கை செய்யுங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கு போய் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முதல் கட்டமா அல்லாஹ் வந்து குடும்பத்தாருக்கு எச்சரிக்கை செய்ய சொல்றான். அதற்கடுத்து என்ன செய்யறான்னா அப்படிதான் படிப்படியா உயர்த்துறான். 6வது அத்தியாயம் 92வது வசனத்துல பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்றான், முகம்மது இந்த தாய் கிராமத்தையும், தாய் கிராமம்னு சொன்னா மக்கா, இந்த மக்கா கிராமத்தையும் அதுல சுற்றி இருப்பாங்கல்ல அவங்களுக்கும் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க. அடுத்ததான் விரிவுபடுத்துறான் தூதுத்துவ செய்திய. அடுத்து மக்காவுல உள்ளவங்களுக்கும் மக்காவை சுத்தி இருக்கிறாங்களே அவங்களுக்கும் போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கடுத்ததான் ஒரு கட்டளையை விடுறான். அதற்கடுத்ததான் திருமறை குர்ஆன்ல 7வது அத்தியாயத்துல 158வது வசனத்துல சொல்றேன், மனிதர்களே நான் உங்கள் அனைவருக்கும் தூதராவேன். வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே உலக மக்கள் அத்தனை பேருக்கும் நான் தான் தூதர்னு முகமதே போயிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதற்கடுத்ததான் அல்லாஹ் இன்னும் படிப்படியா மேலோங்க செய்யறான். இறுதியா அல்லாஹ் என்ன செய்யறான்னா 62வது அத்தியாயம் 3வது வசனத்துல சொல்றேன், அவர்களில் மற்றவர்களுக்காகவும் அவரை அனுப்பினான், அவர்களுடன் இவர்கள் இன்னும் சேரவில்லை.
இதனுடைய அர்த்தம் என்ன? முகம்மதே, இனி வர இருக்கிறாங்கல்ல, வரக்கூடிய மக்களுக்கும் உலகம் அழிகின்ற வரைக்கும் நீங்க தான் தூதர் அப்படிங்கிறத அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிதான் படிப்படியாக அந்த தூதுத்துவ செய்தியை அதிகப்படுத்த சொல்றான். அப்ப இப்படிதான் படிப்படியா அல்லாஹ் ரசூலை வந்து முழுமைப்படுத்துறான். இப்போ முதல் விஷயம் என்ன? குடும்பத்தாருக்கு தூதுத்துவ செய்தியை சொல்லணும். அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்க? நேரா தன்னுடைய குடும்பத்தார் இடத்துல போறாங்க. போயிட்டு சொல்றாங்க, குறைஷிகளே, இஸ்தரவ் அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே காத்து கொள்ளுங்கள். லா உகுனி அன்கும் மினல்லாஹி ஷையா, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக நான் எதையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி குறைஷிகள் இடத்துல போயிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதற்கடுத்து என்ன செய்யறாங்க? அப்துல் மனாஃபுடைய மகனிடத்துல போயிட்டு சொல்றாங்க, மனாஃபுடைய மகன்களே, உங்களை நீங்களே காத்து கொள்ளுங்கள். லா உகுனி அன்கும் மினல்லாஹி ஷையா, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக எதையும் என்னால் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி அவர்களிடத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்றாங்க. அதற்கடுத்து அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்பாஸ், ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனார், அவரை பார்த்து சொல்றாங்க, அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்பாஸே, உங்களை நீங்களே காத்து கொள்ளுங்கள். லா உகுனி அன்கும் மினல்லாஹி ஷையா, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக நான் எதையும் செய்ய இயலாது அப்படிங்கிறாங்க. அதற்கடுத்து அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இந்த அல்லாஹுடைய தூதருடைய மாமி சஃபியாவே, உங்களை நீங்களே காத்துக் கொள்ளுங்கள். லா உகுனி அன்கும் மினல்லாஹி ஷையா, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக வேண்டி எதையும் என்னால் செய்ய இயலாது அப்படிங்கிறாங்க. இறுதியா தன்னுடைய மகள் ஃபாத்திமாவை பார்த்து சொல்றாங்க, முகம்மதுனுடைய மகள் ஃபாத்திமாவே, உனக்கு காசு பணம் ஏதாவது வேணும்னா இப்பவே என்னிடத்துல வாங்கிக்கோ. லா உகுனி மின்கும் மினல்லாஹி ஷையா, நாளை மறுமை நாள்ல உனக்காக என்னால் எதுவும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு நபர்களையும் பார்த்து மாமிங்கிறாங்க, அப்பாசேங்கிறாங்க, தன்னுடைய மகள் ஃபாத்திமாவேங்கிறாங்க. தனித்தனியா போயிட்டு தன்னுடைய சொந்தத்துக்கும் உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா இந்த இஸ்லாத்தை விரிவுபடுத்துறாங்க. அதற்கடுத்து என்ன செய்யறாங்க? சரி, இப்படி ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு சொல்றதை விட நம்ம சொந்தக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மசூரா வைப்போம், எல்லாத்தையும் கூப்பிடுவோம், கூப்பிட்டு வச்சு ஒரே இடத்துல எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணுவோம் அப்படின்ட்டு எல்லா சொந்தக்காரர்களையும் கூப்பிடுறாங்க, எல்லாத்தையும் அழைக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் அழைச்ச உடனே ஒரு சிலர்னால கலந்துக்க முடியல. அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, எதுக்கோ முகமது கூப்பிடுறா அப்படி, எனக்கு பதிலா நீ போயிட்டு என்னன்னு பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பர்களை அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்ச உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, சஃபாங்கிற ஒரு மலையின் மீது ஏறி நிக்கிறாங்க. ஏறி நின்னுட்டு சொந்தக்காரங்க எல்லாம் சுத்தி நிக்கிறாங்க. சுத்தி நின்ன உடனே அல்லாஹுடைய தூதர் மக்களை பார்த்து கேட்கிறாங்க, மக்களே, என்னுடைய சொந்த பந்தங்களே, இந்த மலைக்கு கீழே இருந்து ஒரு குதிரை படை உங்களை தாக்க வருதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
நான் சொல்ற செய்தி அடுத்ததா இருக்கட்டும், முதல்ல நீங்க எனக்கு ஒரு செய்தியை சொல்லுங்க. ஒரு குதிரைப்படை உங்களை தாக்க வருதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஒட்டுமொத்த உறவுகளையும் பார்த்து கேட்கிறாங்க. கேட்ட உடனே அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, காலும் ஆமா கண்டிப்பா நம்புவோம். மா சர்ரபுன அலைக்க இல்லா சிதுக்கா, முகமதே உன்னிடத்துல உண்மையை தவிர வேற எதுவும் நாங்க பார்த்தது இல்லையே. எப்பேற்பட்ட வாழ்க்கை யோசிச்சு பாருங்க ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை. அந்த ஒட்டுமொத்த மக்களும் சொல்றாங்க, உறவுக்காரர்கள் எல்லாம் சொல்றாங்க, முகமதே நீங்க உண்மையை மட்டும்தான் பேசி நாங்க பார்த்திருக்கிறோம், உண்மையை தவிர உங்களிடத்துல வேற எதுவும் நாங்க பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மக்களும் சொல்றாங்க, உறவுக்காரர்கள் எல்லாம். உடனே அல்லாஹுடைய தூதர் அடுத்ததா சொல்றாங்க, உங்களுக்கு வர இருக்கக்கூடிய சோதனைகளை பற்றி கடுமையாக நான் எச்சரிக்கிறேன். இதைத்தான் ரசூலா சொல்றாங்க. சொன்ன மாத்திரத்திலேயே அபுலஹப் ரசூலாவுடைய பெரிய தகப்பனார் என்ன செய்யறாருன்னா, கீழே உள்ள மண்ணை எடுத்து வாரி ரசூல்லா மேல அடிக்கிறார்கள். அடிச்சுட்டு சொல்றாங்க, தப்பல்லாஹு லக்க, நாசமா போ, ஏதோ கூப்பிட்டு இருக்கிற வேற ஏதோ செய்தியை சொல்லுவேன்னு பார்த்தா நீ என்ன இதெல்லாம் தேவையில்லாம சொல்லிட்டு இருக்கிற, உனக்கே இந்த வேலை எல்லாம் அப்படின்னு சொல்லி மண்ணை வாரி அரைச்சு தப்பல்லாஹு லக்க, நீ நாசமா போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரத்துல அல்லாஹுடைய தூதருடைய மனம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். இவ்வளவு காலம் ரசூலுல்லாவை தூக்கி வச்சு கொண்டாடின சமுதாய மக்கள், கூப்பிட்டு தூக்கி வச்சு கொண்டாடின உறவுக்காரர்கள், இந்த நேரத்துல மண்ணை வாரி இறைச்சு, அது தன்னுடைய பெரியப்பா மண்ணை வாரி இறைச்சு நாசமா போன்னு சொன்ன அல்லாஹுடைய தூதருடைய மனசு எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கும். வேதனைப்பட்டு திரும்ப ரசூலுல்லாஹ் சபிக்கல, எதுவும் சொல்லல, அமைதியா தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் களத்துல இறங்குறான். யாரடா நாசமா போங்கிற வசனத்தை இறக்குறான். தப்பத்தியதா அபீலஹபி வத்தப், அபூலஹபுடைய இரண்டு கரங்களும் அழித்து நாசமாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நீ என்னடா ரசூலுல்லாஹ் பார்த்து சாபம் விடுறது, உன்னை படைச்ச நான் உனக்கு சாபம் விடுறேன், உன் ரெண்டு கையும் நாசமா போகட்டும், உன் மனைவி நாசமா போகட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த குடும்பத்தை கண்டிச்சு, அந்த அபூலஹபை கண்டிச்சு வசனத்தை இறக்கிறத நம்ம பார்க்கணும். அதற்கடுத்து இதுல ஒரு கட்டுக்கதையை கூட சொல்லுவாங்க. என்னதான் அபூலஹப் வந்து நரகத்துல இருந்தாலும் அவருடைய அந்த ஆட்காட்டி விரலுக்கும் நடுவரலுக்கும் இடையில இருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், தண்ணி அவருக்கு நரகத்துல கொடுத்துட்டு இருக்கிறான். இப்படி ஒரு பலகீனமான செய்தி இருக்குது. ஏன் தண்ணியை கொடுக்கிறான்? ஒரு செய்தியில வந்து அல்லாஹ் தண்ணியை கொடுக்கிறான் இருக்கு, இன்னொரு செய்தியில பாலை கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு வருது. சரி, ஏன் இப்படி கொடுக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்தியை வைக்கிறாங்க. என்ன செய்தி வைக்கிறாங்கன்னா, அது ஆதாரபூர்வமான செய்தி தான். என்ன செய்தினா, ரசூலுல்லாஹ் பிறந்த உடனே ஒரு அடிமை பெண் என்ன செய்யறாங்கன்னா, நேரா அபுலஹப் கிட்ட ஓடி போய், அபுலஹபே, இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய தம்பிக்கு வந்து மகன் பிறந்திருக்கிறான் அப்படின்ன உடனே அபுலஹப் என்ன செய்யறான், இந்த ஆட்காட்டி விரலை காட்டி உன்னை விடுவிச்சிடற நீ போ அப்படின்றான். அந்த ஆட்காட்டி விரலை காட்டி விடுவிச்சனால அல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, அந்த மாதிரி அவர் சந்தோஷப்பட்டார்ல, அந்த மாதிரி ஒரு அடிமை பெண்ணியே விடுவிச்சார்ல, அதன் காரணத்தினால நரகத்துல இருந்தாலும் அபுலஹபுக்கு வந்து அந்த ரெண்டு விரல்களுக்கு மத்தியில தண்ணியை கொடுத்துட்டு இருக்கிறான், பாலை கொடுத்துட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி, பலகீனமான செய்தி இடம்பெற்றிருக்கு. அப்படியே ஒரு கட்டத்துல இருந்தாலும் அல்லாவே தெளிவா சொல்லிட்டான், அபுலஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமா போகட்டும் அப்படிங்கிற. இப்ப நாசமா போன கையில எப்படி வரும்? நரகத்துல உணவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வசனங்கள்ல தெளிவா சொல்றான். நரகத்துல உள்ள உணவு என்னன்னா ஜக்குங்கிற மரமும் சீலும் தவிர வேற ஒண்ணு இல்லைங்க. கொதிநீரும் சீலும் தான். அந்த சீலை குடிக்க குடிக்க அவருடைய வயிற்றினுடைய தாக அடங்க. அப்படிப்பட்ட உணவுகள் தான் நரகவாசிகளுக்கு இருக்கும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்ப அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு பலகீனமான செய்தி இருக்குது. இப்ப அபுலஹப் என்ன பண்றான்னா ரசூலுல்லாஹ்வை சபிக்கிறான். உடனே அல்லாஹ் கண்டிச்சு வசனத்தை இறக்கிறான். அதன் பிறகு என்ன ஆகுது, இந்த முகம்மதை வந்து முடக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய பிரச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மக்கள் இடத்துல சென்று கொண்டு இருக்கிறது. முத கட்டமா என்ன பண்றாங்கன்னா, அங்க உள்ள அந்த மக்கத்து காஃபியர்கள் எல்லாம் ஒவ்வொரு கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுறாங்க. எப்படி அவிழ்த்து விடுறாங்க? இவர் வந்து ஒரு பைத்தியம் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாவை, அவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படிங்கிறாங்க, அவனுக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க, ரசூலுல்லா அந்த முகமது ஒரு பொய்ய அப்படிங்கிறாங்க. எந்த வாய்களால ஒரு குதிரைப்படை வந்து தாக்குதுன்னு சொன்னாலும் நாங்க நம்புவோம்னு சொன்னாங்களோ அந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க இந்த முகமது ஒரு பொய்ய அப்படிங்கிறாங்க. இவன் ஏதோ எழுதி வச்சு வந்து உளறிட்டு இருக்கிறான், கனவு கண்டுட்டு வந்து உளறிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வகைகள்ல வசப்பாடி கொண்டு இருக்கிறார்கள் மக்கள். இந்த நேரத்துல ரசூலுல்லாஹ்க்கு ஒரு பக்கம் வருத்தம் தாங்கல. இன்னும் எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்றான். எப்படி சொல்றான்னா, அந்த மக்கள் எல்லாம் கேட்கிறாங்க, முகமதே உன்னை நாங்க ஏத்துக்கிறதா இருந்தா நீ என்ன செய்ய, நீ தூதர் தானே சொல்ற, நேரா வானத்துக்கு போ, நாங்க பார்த்துட்டு இருக்கும் போதே நீ அப்படியே வானத்துக்கு போ, போயிட்டு ஒரு புத்தகத்தோட கீழே வா, அப்ப நாங்க உன்னை நம்புறோம், ஓ அல்லாதான் மேல பிரிண்ட் போட்டு கொடுக்குறான்னு சொல்லி நாங்க உன்னை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய உள்ள அப்படியே குமுறுது. ஆனா இப்படி எல்லாம் கேட்கறாங்களே, இப்படி எல்லாம் பேசுறாங்களே, இப்படி எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் மனம் நொந்து போய் இருக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்குறான், இந்த முகம்மது பைத்தியர் கிடையாது, இந்த முகம்மது பொய்யர் கிடையாது, முகம்மது உன்னிடத்துல அவங்க கேட்கறதுக்காக எல்லாம் நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களிடத்துல வானத்திலிருந்து ஒரு புத்தகத்தை இவர் கொண்டு வர மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்களே, முகம்மதை ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட மூசாவிடத்துல நீங்க நேரா போயிட்டு அல்லாஹ்வை கூட்டிட்டு வாங்கன்னாங்க.
உடனே ரசூலுல்லாவுக்கு ஆறுதலாயிருக்கு, பரவாயில்ல நம்ம சமுதாயம் ஏதோ புத்தகத்தை தான் கேட்டிருக்கிறாங்க, ஆனா மூசா நபி சமுதாயம் அல்லாஹ்வே கூட்டிட்டு வான்னு சொல்லி இருக்கிறாங்க, பரவாயில்ல நம்ம மக்கள் ஏதோ தேவலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் அதன் பிறகு ஆறுதல், அல்லாஹ்வே ஆறுதல் படுத்துறான். முகமது இதுக்காக எல்லாம் கவலைப்படாதீங்க, இவனுங்க சொல்றானுங்க பொய்யங்கிறானுங்க பைத்தியங்கிறாங்க, அதுக்காக வேண்டியில நீங்க மனம் வந்து போயெல்லாம் உழுவாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதரை ஆறுதல் படுத்துறாங்க. அதற்கடுத்து இன்னும் என்ன செய்யறாங்கன்னா, முகமதே உன்னை நாங்க நம்புறதா இருந்தா இந்த பாலைவனத்துல ஒரு பேரிச்சந்தோட்டத்தையும் ஒரு திராட்சை தோட்டத்தையும் உருவாக்கி அதுக்கிடையில வற்றாத நீரூற்ற ஓடவை நான் உன்னை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் சொல்றாங்க. இன்னும் சில பேர் சொல்றாங்க, நீ தூதருங்கிறத நான் ஒத்துக்கிறதா இருந்தா அல்லாட்ட போயிட்டு சொல்லு, மேல வானம் இருக்குதுல வானத்தை எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி போட சொல்லு, எல்லாம் உழுவு போல மேல, அப்ப நாங்க ஏத்துக்கிறோம் நீ தான் தூதருங்கிறத, இதெல்லாம் நீ பண்ணு அப்படின்னு சொல்லி இன்னும் சில பேர் சொல்றாங்க. உடனே அல்லாஹ் அதுக்கும் பதில் கொடுக்கிறான், முகமதே நீங்க சொல்லுங்க, என்னுடைய இறைவன் தூயவன், நான் தூதரும் மனிதராகவும் தான் நான் இருக்கிறேன், என்னுடைய அல்லாஹ் தூயவன் அப்படின்னு சொல்லி நீங்க முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், அதுக்கும் பதில் கொடுக்கறத நம்ம பாக்குறோம். அப்ப இந்த அளவுக்கு அந்த மக்கள் வந்து தொல்லைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த முகமதை வந்து விடக்கூடாது, கூட இஸ்லாத்தை ஏத்துக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்களையும் விடக்கூடாது, பயங்கரமான நெருக்கடிக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான டார்ச்சருக்கு உட்படுத்துறாங்க, பயங்கரமான துன்புறுத்தலுக்கு ஆட்படுத்துறாங்க. அந்த நேரத்துல எந்த அளவுக்குன்னா அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய பிரச்சாரத்தை மறைஞ்சு மறைஞ்சு பண்ண வேண்டிய ஒரு சூழல். தூதரை யாராவது பார்க்க வந்தாலே அவரை அடிச்சு உதைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அன்றைய காலத்துல அந்த நேரத்துல நடந்து கொண்டிருந்தது. அப்ப என்ன ஆகுதுன்னா, அம்ரு பின் அபசா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அவர் என்ன பண்றாரு, அவர் ஆரம்பத்திலே இயற்கையாவே தௌஹீத் சிந்தனை கொண்டவர். இன்னைக்கு நம்ம உறவுகளே பல பேர் இருப்பாங்க, என்னதான் ஆரம்ப கட்டத்துல தர்கா தாயத்து அப்படி இப்படின்னு இருந்தாலும் அதுல ஒரு சில குடும்பத்தார் ஆரம்பத்துல இருந்து இதெல்லாம் தர்கால சமாதியில போயிட்டு வழிபடலாமா, ஒரு கயிறை கட்டுறதுனால என்ன ஆயிட போகுது, இதுல என்ன இருக்குது, என்னன்னாலும் படைச்சவன்ட்ட கேட்போம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண ஓட்டத்துல தௌஹீது வர்றதுக்கு முன்னாடியே தௌஹீது சிந்தனைகள் உள்ள பல குடும்பங்கள் இருந்துதான் இருக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு நபர் தான் இந்த அம்ரு பின் அபசா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். ரசூலுல்லாஹ் பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாடியே அவர் அந்த தௌஹீத் சிந்தனையில தான் இருக்கிறார். ஒரு கடவுள் தான், ஒரு கடவுளாதான் இருக்க முடியும், சிலை வழிபாடு இல்ல, சமாதி வழிபாடு இல்ல, வேற எதுவும் இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்கக்கூடிய நபர் என்ன செய்யறாருன்னா, இப்படி ஒரு நபர் பிரச்சாரம் செய்யறாருங்கிறது தெரிஞ்ச உடனே நேரா ரசூலுல்லாவை பாக்குறதுக்கு வராரு. வந்த உடனே புரிஞ்சுக்கிறாரு, ரசூலுல்லாவே ரகசியமாகத்தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை புரிஞ்சுக்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா நேரா போறாரு. போயிட்டு ரசூல்லாவை பாக்குறாரு. பார்த்துட்டு ரசூல்லா விடத்துல கேட்கிறாரு, ஏங்க நீங்க யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் தான் நபி.
நீங்க நபியா? அதை நான் எப்படி ஏத்துக்கிறது? அல்லாஹுவின் புறத்துல இருந்து அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் நான் நபிதான் அப்படின்னு சொல்லி திரும்ப அல்லாஹுடைய தூதர் பதில் சொல்றாங்க. சரி, நபிங்கிறீங்களே, நீங்க என்னத்தை தான் சொல்றீங்க, அப்படி என்னதான் அல்லாஹ் சொல்ல சொல்லி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மொத வார்த்தை நல்லா புரிஞ்சுக்கிற ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய மொத வார்த்தை, அல்லாஹ் என்ன சொல்றான்? சொந்தங்களை சேர்ந்து வாழணுங்கிறான், ஒரு கடவுள் தாங்கிறான், மற்ற சிலை வழிபாடுகள் இல்லைங்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் அந்த பிரச்சாரத்தினுடைய அடிப்படை சாராம்சத்தை எடுத்து விளக்குறாங்க. விளக்குன உடனே, சரி நீங்க இந்த கொள்கையை சொல்றீங்களே, இப்ப உங்க கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னிடத்துல ஒரு அடிமையும் ஒரு சுதந்திரமானவரும் இருக்கிறாரு. யாரு? அடிமை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, சுதந்திரமானவர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு ஏத்துக்கிட்டாங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த இடத்துல வெளியில இருந்து வந்த நபர் யாருன்னா, முதல்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, அதற்கடுத்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் கூட. இப்ப என்னிடத்துல ஒரு அடிமையும் ஒரு சுதந்திரமானவரும் தான் இருக்கிறாரு அப்படின்னு உடனே யாரா இருந்தாலும் என்ன யோசிப்பாங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு காலகட்டம், இஸ்லாம்னு சொன்னாலே வாயை எடுத்தாலே அடிச்சு உடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ரசூலுல்லாஹ் பார்க்க யாராவது வந்தாலே கொலை செய்யக்கூடிய அளவுக்கு துணிகிற ஒரு கூட்டம் இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்துல வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு உங்க கூட ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்களா, ரைட்டு ஒரு சல்யூட்டை போட்டு நான் அப்புறம் வரேங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, அப்படியா நானும் இந்த கொள்கையை ஏத்துக்கிறேன், நானும் இன்னும் உங்க கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் இடத்துல அம்ரு பின் அபசர் அலி அல்லாஹ்னு சொல்றாங்க. சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, இல்லப்பா இப்ப நேரம் கொஞ்சம் சரியா போகல, சூழ்நிலை கொஞ்சம் சரியா இல்ல, பயங்கரமான எதிர்ப்புகள் இருக்குது, நம்முடைய கை ஒரு நாள் ஓங்கும், நாம ஒரு நாள் ஜெயிப்போம், அப்ப நீ வா, அப்ப திரும்ப வா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் அந்த மனிதரை அனுப்பி விடுறாங்க. இப்ப போ, இப்ப வேணாம், இப்ப கூட இருக்க வேணாம், இப்ப சூழல் சரியில்லை, ரொம்ப பிரச்சாரம் போகக்கூடிய நேரத்துல பயங்கரமான எதிர்ப்புகள் எல்லாம் வந்துட்டு இருக்குது, நீ வந்த இடத்துக்கே திரும்ப போ, திரும்ப நம்ம பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் வந்த ஒரு நபரையும் அனுப்பி விடுறாங்க. யோசிச்சு பாருங்க, கூட்டத்தை சேர்த்தணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் எப்படி வேணாலும் சேர்த்தலாம்னு நினைப்பாங்க. அதே நேரத்துல மூன்று நபர்களா இருக்கும் பொழுது ஒரு நாள் நம்ம ஜெயிப்போம்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அவருடைய உள்ளத்துல அந்த உறுதி எப்படி இருந்திருக்கும் சிந்திச்சு பாருங்க. நீங்க மனிதர்கள் இந்த கூட்டத்தை ஒரு 4 பேர்த்த பார்க்கும்போது, 2 பேர்த்த பார்க்கும்போது, இவெல்லாம் என்னத்தை செஞ்சிட போறான், இவெல்லாம் என்னத்தை பண்ணிட போறான், இந்த சோதனை இவெல்லாம் எப்படி கடந்து வந்துட போறான் அப்படி இப்படின்னு உலகத்தினுடைய வாய்கள் பேசும்.
உலகத்தினுடைய உள்ளம், உலகத்தினுடைய என்ன ஓட்டங்கள் சொல்லும். ஆனா அல்லாஹ் நாடுனா உறுதியான நம்பிக்கை வச்சா மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் கொடுப்பா அப்படிங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வார்த்தை மிக முக்கியமான ஒரு வார்த்தை. அந்த நேரத்துல சொல்றாங்க, அந்த மனிதரை பார்த்து சொல்றாங்க, இப்ப நீ போப்பா, ஒரு நாள் நம்முடைய கைகள் ஓங்கும், ஒரு நாள் நம்ம ஜெயிப்போம், அப்ப நீ திரும்பி வா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அம்ரு பின் அபசர் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி விடுறாங்க. அதற்கடுத்து நடந்த நிகழ்வுகள், அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல எப்படியெல்லாம் எதிர்க்க வருகிறார்கள், ஒரு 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 கட்டத்துல ரசூலுல்லாஹ்வையே கொலை செய்ய அளவுக்கு கூடிய திட்டங்களை எல்லாம் தீட்டுகிறார்கள். அந்த நிகழ்வுகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினத்துல பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.